உன்னை பார்த்த பிறகுதான்.
அக்கா, எங்க அண்ணாவை காணோம்? பூஜைக்கு சாமானை கொடுத்துட்டு வரேன்னு போனாரு, இன்னும் காணோமே.
ஜானவி, அவர் அப்படியே வந்து பூஜைக்கெல்லாம் சாமானம் கொடுத்துட்டு போயிட்டாராம். இப்போ போய் பிரசாதத்துக்கான வேலையை பார்த்துட்டு பாருன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி சரிக்கா.
ஆ ஜானவி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் நீ தப்பாக எடுத்துக்க மாட்டியே? என்னக்கா நீங்கள் எதுக்கு இப்படி தயங்குறீங்க? எதாக இருந்தாலும் நீங்கள் உரிமையோட கேளுங்கக்கா. அது அது வந்து
அம்மா.
அட அருண் வாப்பா, எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா ஐயா எல்லாம் ஊர்ல நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாம் நல்லா இருக்கும். என்ன உன்னை ரொம்ப நாளாக பார்க்கவே முடியல.
ஆமாம்மா, ஒரு ரெண்டு நாள் ஊருக்கு போற வேலை இருந்தது. அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அதான் பார்த்துட்டு வரலான்னு போயிட்டேன். அதான் நீங்க வந்தப்ப என்னால் பார்க்க முடியல. பாட்டி நீங்க எப்படி இருக்கீங்க?
பாட்டியா? டேய், என்னை பார்த்தா உனக்கு பாட்டி மாதிரி தெரியுதா? இன்னும் நான் யங்கா தான் இருக்கேன்.
அத்தை நீங்க கிதி எங்க இருக்கேன்னு சொல்லி அவன் கிதி பேர் சொல்லி கூப்பிட போறான்.
ம், கூப்பிடுவான் கூப்பிடுவான்.
சரிங்க யங் லேடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் நான் உங்களை யங் லேடினே கூப்பிடுறேன்.
சரி, கார்த்திக் எங்க அருண்?
அம்மா அவன் கவி பவியோட வெளியே பேசிட்டு இருந்தான். ஆ நான் வந்துட்டேம்மா.
வாப்பா, உன்னைதான் காணோம் நான் கேட்டுட்டே இருந்தேன். ஆமா, நீ காலையில சாப்பிட்டு வந்தியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேம்மா, காலையில சாப்பிட்டு தான் வந்தேன். கருத்து சொன்னது சரிதான். கவியையும் கார்த்திகையும் பக்கத்துல பார்க்கும்போது ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லா இருக்கு. பையனும் நல்ல பையன்தான். பேசாம ஜானவிட்ட பேசி பார்க்கலாமா? இல்ல இல்ல, முதல்ல நம்ம கவிட்ட தான் பேசணும். கவி சரின்னு சொல்லாம நம்ம எதையும் செய்யக்கூடாது.
அக்கா அக்கா. என்னடி அக்கா, இந்தல்ல வாயே, நான் அந்தல்ல போறேன். ம் ஆமா, இங்க என்ன நடக்குது? ஆ அதெல்லாம் ஒன்றும் நடக்கலையே. எனக்கு இதெல்லாம் நிற்கிற கொஞ்சம் சௌரியம் பத்தல, அதனால அந்தல வரேன்னு சொன்னேன்.
ஓஹோ பவி, எனக்கு என்னமோ அது சரியா படலை. நீ கார்த்திக்கை பார்க்குற விதமே வேற மாதிரி இருக்கே. ம்,
என்னக்கா சொல்ற? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வேணா அங்கேயே நின்னுக்கோ, நான் சும்மா தான் அந்தல வரேன்னு.
என்னது அக்காவா? ஏய், நீ எப்பவும் என்ன பேர் சொல்லி தானே கூப்பிடுவ. இன்னைக்கு என்ன புதுசாக அக்கான்னு பாசமழை பொழிற? எனக்கு என்னமோ இப்போதாண்டி உன் மேலே சந்தேகமே அதிகமாகுது. ஆமா, என்ன நடக்குதுங்க?
அம்மா.
சாமி.
அம்மா, பூஜைக்கு நேரம் ஆச்சு, வந்தீங்கன்னா பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
ஆ சரிங்க சாமி.
இந்தாங்கம்மா, இந்த மஞ்சள் தட்டை புடிங்க. இந்த பூஜை யாருக்காக பண்றீங்களோ அவங்க கையால கொண்டு வந்து அங்க சாமி கிட்ட கொடுங்க.
கவி.
ஆ அம்மா.
வாமா, வந்து தட்டை வாங்கு. அம்மா நானா? நான் வாங்கலாமா? பவியை வாங்க சொல்லலாம். இல்லை கவி, இந்த பூஜை உனக்காக தானே பண்ணுறோம், நீ தான் வாங்கணும். வாமா.
நானா?
கவி போங்க, தட்டு வாங்குறதுல என்ன ஆயிட போகுது?
இல்லை கார்த்திக், நான் வாங்கல.
கவி, மனசுல எந்த குழப்பம் இருந்தாலும் சரி, இந்த கோயிலை விட்டு போகையில உங்களுக்கு தீர்வு கிடைக்கலாம்ல? ப்ளீஸ் போய் வாங்குங்க. அத்தை இவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல.
என்னது அத்தையா? இவர் எதுக்கு இப்போ எங்க அம்மாவை அத்தைங்கிறாரு? ஆ
கவி வாமா, என்ன யோசிச்சுட்டே இருக்க, வா.
ஆ சரி அம்மாச்சி.
அம்மா, உன்னை பார்க்கும்போது மனசுல ஏகப்பட்ட குழப்பம் இருக்க மாதிரி இருக்கு. கவலைப்படாத, உனக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும். இந்தா இந்த தட்டை வாங்கிக்கம்மா.
ம் சரிங்க சாமி.
இந்த தட்டை கொண்டு வந்து அம்மனோட பாதத்துக்கு கீழே வையுமா.
ம் சரிங்க சாமி. கவி போலாமா? சார் நீங்க?
ஏய் கார்த்திக், என்னடா? ஆ, நீ பார்த்ததெல்லாம் போதும், வா. எல்லாம் சாமி கும்பிட போறாங்க, நாமளும் போலாம். ம் சரி.
அம்மா, அந்த தட்டை கொண்டு வாங்க. அந்த பூஜை தட்டை கீழே வச்சிடுமா.
ம் சரிங்க சாமி.
ஐயா, கொஞ்சம் இங்க வாங்க.
சொல்லுங்க சாமி.
பிரசாதத்தை கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுங்க.
ம் சரிங்க சாமி.
கார்த்திக் சார் எதுக்கு எங்க அம்மாவை அத்தைன்னு கூப்பிட்டாரு? ம் என்னவா இருக்கும்? ஒருவேளை அவரு இல்லை இல்லை என்ன என்னவா இருக்கும்?
இவ என்ன தனியா நின்று யோசிச்சுட்டு இருக்கா? ம் ரெண்டு நாள் லீவு கேட்டுட்டு ஜாலியா சுத்தலான் இருக்கியா? இரு இரு, உனக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க்கை கொடுத்து திணற விடுறனா இல்லையான்னு பாரு. ஆமா, இங்க என்ன தனியா நின்றுட்டு இருக்க?
ம் ஒன்றும் இல்லை சார், சும்மாதான்.
சரி பவி, இங்க பாரு. உன் அத்தை பையன் என்னோட ஃப்ரெண்டுங்கிறக்காக உனக்கு என்னால் அட்வான்டேஜ்லாம் தர முடியாது. நான் கொடுக்குற ஒர்க்கை எல்லாம் செஞ்சாதான் உனக்கு ப்ராக்டிக்கல் மார்க் போடுவேன், புரியுதா? சரி, உன் அத்தை பையனை பார்க்கறதுக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
ஆ ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன் சார். சார் நான் ஒன்று கேட்டால் உண்மையை சொல்லுவீங்களா?
என்ன?
சார் நீங்கள் எதுக்கு எங்கள் அம்மாவை அத்தைன்னு கூப்பிட்டீங்க?
ஆ, அத்தைன்னு சொல்லிட்டேனா? எப்படி இவளை சமாளிக்கிறது? இவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய புத்திசாலி இல்லை, ஈஸியாக ஏமாத்திடலாம். ஆ, அது அத்தைன்னு சொன்னனா? எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஒருவேளை அருணுக்கு அத்தை இல்லை, அந்த உரிமையில் நானும் அத்தைன்னு சொல்லிருக்கலாம். மாப்பிள?
ஆ மாப்பிள்ளையா?
ஆ, வசமா மாட்டிக்கிட்டனே. இப்பதான் இவளை சமாளிச்சு வச்சேன், கரெக்டாக வந்துட்டாரு. ஸோ
என்னப்பா?
இல்லம்மா, பிரசாதெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. அவர் வந்து அவர் கையால் ரெண்டு கொடுக்கலாம்ல, அதான் கூப்பிடலான்னு வந்தேன்.
அதான் அங்கே இருக்காரே, அங்கே போய் கூப்பிடுங்க.
அங்க இருக்காரா? யார சொல்ற நீ?
ஆ ஜானகி அத்தை பையன் அருண், அவரை தான் சொல்கிறேன்.
<laughs> அட என்னம்மா நீ, அந்த பையன் இல்ல, இந்த கார்த்திக் தம்பி தான் ஜானவி பையன்.
ம்
சாரி.
உங்க சாரிய நீங்களே வச்சுக்கோங்க.
ஷோ, செம்ம கோவத்துல இருப்பா போலயே. ஆனாலும் இவ்வளோ நேரம் ஜாலியா இருந்தது. மாமா வராம இருந்திருந்தா இவளை வச்சு செஞ்சிருக்கலாம். ஓ, வர செம்ம கோவத்துல இருக்கா. பார்த்துக்கலாம், எப்படி இருந்தாலும் காலேஜுக்கு வந்து தானே ஆகணும். மாவளே அங்க வா. வி, நீ அப்புறமா பேசிக்கமா. சரி வாங்க மாப்பிள்ள போலாம்.
அயிலா, இந்த சாரி எல்லாம் பாரு, சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, எனக்கு சாரி யார் சூஸ் பண்ணா தெரியுமா? வாவ், செம்மையா இருக்கு, நீ பாரு. காட்டுடி, அப்படியே பிடிச்சி பாரு பாருன்னு உன் எக்ஸைட்மெண்ட் தான் இங்கிட்ட காட்டிட்டு இருக்க. சாரியை காட்டினா தான் ஆகும். ஆ, ஒரு ஒரு- ஒரு நிமிஷம்.
ஐயோ, அக்கா அம்மா எல்லாம் உட்காந்துருக்காங்களே, எப்படி ராஜி கூப்பிடுறது? ம் கம்முனு எல்லாம் சேர்த்து பில் போட்டிருக்கலாம், தேவையில்லாத வேலை. இப்போ நான் தனியாக எடுத்து கொடுத்தேன்னு தெரிஞ்சா அக்கா என்னை ஓட்டியே தள்ளிடுவா. இல்லை இல்லை, நம்ம ராஜியை தனியாக கூப்பிட்டு கொடுத்துருவோம். ராஜ் ஆ இல்லை இல்லை வேண்டாம், அவ ரூம்க்கு வருவாள்ல, அப்போ கொடுத்துக்கலாம், அதான் கரெக்டு.
ஆதி.
ஆ என்னம்மா?
என்னடா வந்த பார்த்த நீ பாட்டுக்கு போற, ஏதாவது வேணுமா?
ஆ ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
டேய், எதுக்கு வந்த?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் வந்தேன். நீங்கள் எல்லாம் நேற்று வாங்கின சாரி பார்த்துட்டு இருந்தீங்களா? சரி நான் போகலான்னு கிளம்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லைக்கா.
என்னடா திக்கி திக்கி பேசுற? உன் பேச்சுல கொஞ்சம் தடுமாற்றம் தெரியுதே, இப்படியெல்லாம் பேசுற ஆள் கிடையாதே நீ. ம் என்ன? அட இவ வேற, வாயை வச்சுட்டு சும்மாரு. அவன் முழிக்கிற முழிய பார்த்தா எனக்கு என்னமோ உன்னை தனியா கூப்பிட தான் வந்திருக்கான்னு தோணுது. நீ கொஞ்சம் கம்முனிரு, நான் பேசி அவன் வாயிலிருந்தே வர வைக்கிறேன். அட நீ வேற சும்மா இராகி. அப்படியே உன் தம்பிக்கு பொறுப்பு வந்து என்னை கூப்பிட்டாலும் சாரி கூட எனக்கு கவிதா சூஸ் பண்ணா. கூட பேருக்கு தான் உன் தம்பி வந்து நின்னாரு. அவராவது எனக்கு சர்ப்ரைஸ் பண்றதாவது அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஏதாவது வேணுமா இருக்கும். அப்படியா? என் தம்பி ரொமான்டிக்கான ஆள்லாம் கிடையாது. இருந்தாலும் நீ சொல்லறது யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. ஒரு நிமிஷம் இரு. என்ன ஆதி சிரிச்சுக்கிட்டே நிற்கிற? உனக்கு என்ன வேணும்?
ஆ ஆ ராஜி, எனக்கு ஒரு கப் காஃபி போட்டு தரியா?
ஆ சரி மாமா. நான் தான் சொன்னேன்ல, பாரு காஃபிக்காக தான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்காரு. எனக்கு என்னமோ அந்த மூஞ்சியை பார்த்தா காஃபி கேட்டு வந்த மாதிரி தெரியலையே, வேற ஏதோ எதிர்பார்த்து வந்த மாதிரி இருக்கு. சரி வா, நான் போட்டு தரேன்.
ஆ நீயா? அக்கா உனக்கு எதுக்குக்கா கஷ்டம்? அதான் ராஜி போட்டு தரங்கிறாள்ல, நான் அவகிட்டயே வாங்கி குடிச்சுக்கிறேன். வேண்டாம் விடு.
ஐயோ என் மேல உனக்கு எவ்வளோ பாசம்டா. இவ்வளோ நாளா ஏன்டா இந்த பாசத்தை காட்டவே இல்லை? பாசக்கார பையன் உள்ளடா நீ. போதும் போதும், அவனை ரொம்ப ஓட்டாத. ராஜி நீ போமா, போய் அவனுக்கு காஃபி வச்சு கொடுத்துரு. ஆ சரி அத்தை.
மா என்னமோ இருக்குமா, இந்த பையன் இப்படியெல்லாம் பேசுற ஆள் கிடையாது. ஆனா இப்படியெல்லாம் பேசுறான் பாரேன். சரி இரு, உள்ள என்ன பண்றாங்கன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏய் சும்மா ரெடி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சின்ன ஜிரசுக அதுகளை போய் நீ என்ன பார்த்துட்டு வர? அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், கம்முன்னு இரு.